மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட போன மாதம் நீங்கள் சமாளித்தது பெரிய பாடு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ஒரு மார்ச் எண்டுலேருந்தே ஒரு சின்ன தடுமாற்றத்தில் இருக்கீங்க. இதை செஞ்சால் பிரச்சனை வந்துருமோ, அதை செஞ்சால் பிரச்சனை வந்துருமோ, இல்லை இந்த அண்ணன் சொல்கிறாரே நம்பலாமா நம்ப வேண்டாமா, இந்த அக்கா நம்மளை உயர்த்தி விடணும்னு நினைக்காங்களே, இது சரியா தவறா அப்படிங்கிற பல கேள்விகள் உங்களுடைய மனசில் உதயமாகிட்டே இருக்குது. அதுவும் போன மாதம் நிறைய பிரச்சனைகள், நிறைய எதிர்மறையான விஷயத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுத்தது. கோச்சார கிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இப்போ சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் பலவிதமான ஏற்றம் உண்டு. உங்களை இவ்வளோ நாட்களாக ஒரு சுயநலமாக பயன்படுத்திட்டு வந்து இன்னும் உங்கள் கூடவே இருந்து சுயநலமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருங்கிறத சூரிய பகவான் வெளிச்சம் போட்டு காட்ட போகிறார்.